கிருஷ்ணர் மற்றும் அவரது சகல தேவியர். ருக்மிணி விதர்ப அரசன் போஷ்கரின் மகள். அவர் சிறுவயதில் இருந்தே கிருஷ்ணரை மணப்பதற்காக விரும்பினார். ருக்மிணியின் சகோதரர் ருக்மி சிசுபாலனுடன் திருமணம் செய்வதற்காக திட்டமிடுகிறார். ஆனால் கிருஷ்ணர் அவளை மணந்து கொண்டு போகிறார். சத்தியபாமா சக்கரவர்த்தி சத்ரஜித்தின் மகள். அவர் அழகு, தைரியம் மற்றும் அழகிய அன்பின் உருவம். சத்தியபாமா கிருஷ்ணரிடம் பரிஜாத மலரை தன்னிடம் தர வேண்டும் என்று கோரினார். கிருஷ்ணர் அதை பெற்றுத்தர நாரதரின் உதவியை நாடுகிறார். ஜாம்பவதி மிக வலுவான ஜாம்பவனின் மகள். கிருஷ்ணர் சியமந்தக மணி பிரச்சனையில் அவர் தந்தையால் சோதனைக்குள்ளாகிறார். கலிந்தி யமுனையின் தேவதை. கிருஷ்ணரை மணக்க விரும்பி தவமிருப்பதை அறிந்து கிருஷ்ணர் அவளுக்காக வந்தார். மித்ரவிந்தா அவந்தியின் அரச மகள். அவளுடைய சகோதரர்கள் கிருஷ்ணரை எதிர்த்தாலும் அவள் தன்னுடைய காதலை வெளிப்படுத்துகிறார். நாகஜிதி கோசல நாட்டின் ராஜகுமாரி. கிருஷ்ணர் ஏழு ராட்சச குதிரைகளை அடக்கி அவளை மணக்கிறார். லட்சணா மதுராவின் இளவரசி. கிருஷ்ணரை மணக்க விரும்பி அவருடைய மனதிற்கு ஏற்ப திருமண தேர்வு நடத்துகிறது. பலராமர் கிருஷ்ணரின் கடவுள் சகோதரர். அவர் கிருஷ்ணரின் திருமணங்களை நடத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறார். கிருஷ்ணரின் அனைத்து தேவியர்களும் அவரிடம் அடங்கியவர்கள். அவர்களிடம் அவர் காதல், அன்பு மற்றும் சமத்துவத்தை பகிர்ந்து கொண்டார். அவர் ஒவ்வொருவரையும் சமமாக நேசித்தார். அவர்களுக்கு பாதுகாவலனாகவும் வழிகாட்டியாகவும் இருந்தார்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.